இந்த இடத்துக்கு உங்களை ஏன் தெரியுமா கூட்டு வந்திருக்கிறேன்? இந்த போர் போடுற இடத்துக்கு எதுக்குன்னு சொன்னா, போர் போடுறத பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றாமா. நம்ம எவ்வளவு போர் போடுற பாத்திருக்கோமா இல்லையா? ஆஹ் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நம்ம தெருவுல எல்லாம் போடுவாங்கல்ல. இனிமேல் நீங்க அதை பாக்குறப்ப எல்லாம் அல்லாஹுடைய ஆயத்தை நினைச்சு பார்க்கணும். ஏன்னா தண்ணி என்பது அல்லாஹுடைய மாபெரும் அருட்கொடை, உண்மைதானேமா? சரி, நான் ஒன்னு சொல்றேன். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? போர் போட்டா தண்ணி வரப்போகுது, அப்படித்தானே? நூறு அடியில போட்டா வரும், இருநூறு அடியில போட்டா வந்துரும், தண்ணி வந்துரும் தானே. இரும்பு ராடை இறக்கி நல்லா செலுத்தி என்ன செய்யறாங்க? தண்ணி வெளியில கொண்டு வர வைக்கிறாங்கல்ல. ஆஹ் சில சில இடங்கள்ல கொஞ்சம் தண்ணி வந்துரும், சில இடங்கள்ல ரொம்ப உள்ள என்ன செய்வாங்க, இரும்ப நல்லா இறக்கி தண்ணி வெளியில கொண்டு வர வைப்பாங்க, அப்படித்தானேமா? ஒரு ஆள் அல்லாஹ் கேக்குறான், அரைத்தும் நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இன் அஸ்பஹமாவுக்கும் கௌரா, தண்ணி வராத அளவுக்கு பூமிக்கு அடியில நான் தண்ணியை கொண்டு போயிட்டா, நீங்க எந்த ராடை கொண்டு வந்தாலும் எப்பேற்பட்ட மிஷினை உள்ள செலுத்தினாலும் தண்ணி வராத அளவுக்கு நான் அடியில கொண்டு போயிட்டா, சமயத்தி கும்பிமாயின், திரும்ப கீழே போன தண்ணிய, நான் கீழே போக வச்ச தண்ணிய மேல யாரு கொண்டு வர வைக்க முடியும்? அல்ல எப்படி அழகா கேக்குறான் பாத்தியா? நீங்க சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆஹ் மிஷினை வச்சு போட்டா தண்ணி வந்துட போகுது, போர் போட்டா தண்ணி வந்துட போகுது. அல்லாஹ் கேக்குறான், தண்ணி வராத அளவுக்கு அடியில கொண்டு போயிட்டா யார் திரும்ப மேல கொண்டு வர? அந்த சக்தி ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்கு? இந்த கண்ணோட்டத்துல இத பார்க்கணும், புரிஞ்சா? குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லுவாமா, அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஆ, நாம தான் வானத்திலிருந்து தண்ணி என்ன செய்யறோம்? பொழிய வைக்கிறோம். வானத்துல இருந்து என்ன செய்யறோமா? தண்ணியை இறக்குறோம். இறக்கி அஸ்கன்னாஹு ஃபில் அர்த், இந்த பூமியில தேக்கி வச்சிருக்கிறோம். எதுக்காக வேண்டி? உங்களுக்கு நல்லதுக்காக தானே, நீங்கள் பயன்பெறணும்னு சொல்லி வானத்திலிருந்து மழையை பொழிய வச்சு அதை இந்த பூமியில அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? தேக்கி வச்சிருக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் எச்சரிக்கை செய்வான். ஆனால் இன்னா அலா தஹாபின் பிஹி லகாதிரூன், உங்களுக்கு தண்ணி இருக்கு, நீங்க பயன்படுத்துறீங்க, நான் கொடுக்கறேன், இதுவே நான் தேக்கி வச்ச தண்ணிய இல்லாமல் ஆக்கிட்டா நீங்க எங்க போவீங்க? சோ அல்லாஹ் சொல்ல வர்றது, எல்லாவற்றையுமே நீங்க பயன்படுத்துறீங்க, அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு
நன்றி செலுத்தணும்.
மாஷா அல்லாஹ், நம்ம எல்லாத்தையுமே ஈமானுடைய பார்வையில பார்த்து பழகணும். இப்ப சொல்லுங்கம்மா, இந்த இந்த இடத்துக்கு இனிமேல் நீங்க போர் போடுறத பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்தை யோசிப்பீங்களா மாட்டீங்களா? மாஷா அல்லாஹ், சொன்ன விஷயம் புரிஞ்சா? அல்ஹம்துலில்லாஹ்.
வரைக்கும் வெறும் தண்ணி தான் வருது.
ஆஹ் இது வரைக்கும் என்ன நினைச்சுக்கிருந்தேன்?
சும்மா தண்ணி மட்டும் தான் வருது.
நம்ம நினைச்சா அதாவது எப்படிப்பட்ட மிஷின்
சும்மா போர் போட்டாலே வந்துரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. ஆனா இப்ப அல்லாஹ் என்ன
ஆனா அல்லாஹ் நினைச்சா.